எல்லாம் நான் கேட்டு ஆட்கொள்வேன் என் மகனே, வல்லாண்மை பேசாதே மாதிரி போடாதே.
ஏழையாயிரு நீ என்னுடைய கண்மணியே, ஆழ மனத்துடைய அதிகமாயுனது
விதங்கள் அறியாமல் வீணாவார் வம்பரெல்லாம் மதங்கள் அடக்க வாக்கன கேள் என் மகனே.
கந்தனுக்கு தரளமணி முத்திரியும் கந்தை துணியதிலே காட்டாதே வைத்துக் கொள்ளு.
மகனே உனது மனமறிய காட்டினதை அகமே நீ வைத்து அகமகிழு என் மகனே.
பொருத்திதாயன் மகனே பெரியோர் ரகவகுத்து உறுதி மிக உண்டாகும் உகநாதா என் மகனே.
தரும சிறப்பு தான் கண்டாயோ மகனே, பொறுமை பெரிது புவியாழ்வாயன் மகனே.
கண்டாயோ என் மகனே கரிய மாண்ட சிறப்பு பண்டையுள்ள தேரும் பதியும் மிக கண்டாயோ.
தேட்ட மூடன் உனக்கு செப்பும் விஞ்சையானதிலே நாட்டம் மறவாதே நாரணாயன் மகனே.
அப்போது அறியும் அம்மாகு எதுரைக்கும் இப்போது என்று என்னுடனக்கு
இத்தனையும் சொன்னீரே கலியுகத்தை முடித்து கட்டான தர்மபதி பலியுகத்தை காண்பதப்போ மாதா பிதாவே என்றான்.
அப்போது மகனை ஆவி மிக தோதனைத்து இப்போது சொல்லுகிறேன் என் மகனே கேட்டிரு நீ.
நீ போய் தவசு நீ நிலத்தில் செய்திருக்க நான் போய் நடத்தும் நல்வளமை கேட்டிரு நீ.
ஆயிரத்தெட்டு ஆனதிரு மண்டபத்தில் வாயுதமாயன்
வாயுதமாய் ஆண்டொன்றில் வைத்த மண்டபங்களிலே நூற்றி பன்னிரண்டு நொடி பேனோர் ஆண்டதிலே தோற்றுவிப்பினார்க்கும் தோது மீக நடந்து.
பத்தாண்டுக்குள்ளே பல சோதனை பார்த்து வித்தார மேலை
விசாரிப்பேன்
விசாரிப்பேன் கண்டாயே.
அங்கங்கே நாட்டி வைத்த ஆணி வேரத்தனையும் எங்கெங்கு எங்கும் ஒடுக்கி யானும் இடம் இருந்து.
ஒக்க ஒரு குடைக்குள் உன் கையிலே வெறுந்து தூக்க துக்க
துக்க களையறுத்து
துக்க கலையறுத்து சுத்தாமரையாளாக்கி.
ஆ சரி.